பண்ருட்டியில் பாமக, திமுக மாற்றுக் கட்சியைச் சேர்ந்த 610 பேர் அதிமுக மகளிர் அணி துணை செயலாளர் சத்யா PANNERSELVAM முன்னிலையில் அதிமுகவில் இணைந்துள்ளது பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது. கடலூர் மாவட்டம் பண்ருட்டி சட்டமன்ற தொகுதியில் பண்ருட்டி திருவதிகை SV மகாலில் பாமக, திமுக மற்றும் மாற்றுக் கட்சியைச் சேர்ந்த 610 பேர் அதிமுக கழக பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் EDAPADI PALANISAMY அவர்களின் தலைமையை ஏற்று அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தில் இணையும் நிகழ்ச்சி நடைபெற்றது. அதிமுக மகளிர் அணி துணை செயலாளர் பண்ருட்டி சத்யா PANNERSELVAM முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களின் சிறப்பான ஏற்பாட்டில் கழக சிறுபான்மையினர் நலப்பிரிவு செயலாளர் கடலூர் வடக்கு மாவட்ட பொறுப்பாளரான முன்னாள் அமைச்சர் அப்துல் ரஹீம், கடலூர் வடக்கு மாவட்ட செயலாளர் முன்னாள் அமைச்சரான MC Sampath தலைமையில் மாற்றுக் கட்சியினர் இணைந்தது தற்போது அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.